தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழ்நாடு முத்தரையர் சங்கம் மற்றும் பல்வேறு திருச்சபைகளின் நிர்வாகிகள் சந்தித்து கழகத்திற்கு தங்கள் முழு ஆதரவை தெரிவித்தனர். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தல் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளதை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதாவை மனிதநேய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எம் தமிமுன் அன்சாரி தலைமையில் அக்கட்சியின் அவைத் தலைவர் திரு எஸ் எஸ் நாசிர் உமரி, பொருளாளர் திரு எஸ் எஸ் ஹருண் ரஷீத், தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு மௌலா முகமது நாசர், துணை பொதுச் செயலாளர்கள் திரு கே எம் முகமது மைதீன் உலவி, திரு கே ராவுத்தர் ஷா மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர் திரு பி செல்லச்சாமி ஆகியோர் இன்று நேரில் சந்தித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் தங்களது கட்சியின் முழுமையான ஆதரவை தெரிவித்தனர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான வெற்றி கூட்டணியில் எங்களுடைய கட்சியை இணைத்துக் கொண்டதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்தோம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய கூட்டணியிலே இணைந்து மனிதநேய ஜனநாயக கட்சி போட்டியிட வேண்டும் என்ற எங்களுடைய விருப்பத்தையும் தெரிவித்தோம். கண்டிப்பாக அதை பற்றி பரிசீலிப்பதாக டாக்டர் அம்மா அவர்கள் எங்களிடம் தெரிவித்தார்கள். இந்த சந்திப்பு மிகுந்த மகிழ்ச்சியூட்டுவதாகவும் நம்பிக்கையூட்டுவதாக அமைந்தது.
இதேபோன்று அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவை இன்று தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்றச் சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆர் விஸ்வநாதன் தலைமையில் கட்சியின் பொதுச் செயலாளர் பாப்பா குறிச்சி திரு முருகேசன், அமைப்பு செயலாளர் திரு எம் நாராயணசாமி, இளைஞரணி செயலாளர் திரு ஆர் we Bharathan, Trichy மாநகர தலைவர் திரு டி எஸ் எம் செவத்தலிங்கம் ஆகியோர் நேரில் சந்தித்து வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அஇஅதிமுகவுக்கு தங்களது சங்கத்தின் முழுமையான ஆதரவை தெரிவித்தனர்.
மாண்புமிகு புரட்சி தலைமை அம்மா அவர்கள் எங்கள் சமுதாயத்திற்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். ஆகவே நாங்கள் எந் எந்த காலத்திலும் தொடர்ந்து அதிமுகவுக்கு தான் ஆதரவு கொடுத்து வருகிறோம். இந்த தேர்தலிலும் ஆதரவு கொடுப்போம் என்பதை சொல்வதற்காக இங்கே வந்துவிட்டு செல்கிறோம்.
மேலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை இன்று மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவரும் இந்திய சுயாதீன திருச்சபைகள் மாமன்றத்தின் நிறுவன தலைவருமான பேராயர் டாக்டர் மா பிரகாஷ் தலைமையில் ரேமா ஏசி சர்ச் ஐசிஐ பொதுச் செயலாளர் போதகர் ஜான் மில்டன், சிஸ்வா மிஷன் இயக்குனர் போதகர் Solviner, Blessing Church bishop in Chennai பேராயர் Gnanaprakasam, Faith in Jesus Mission போதகர் தேவரூபன், கார்மல் பென்டகாஸ்டல் சர்ச் போதகர் வில்சன் ஆகியோர் நேரில் சந்தித்து வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவுக்கு இந்திய சுயாதீன திருச்சபை மற்றும் ஏனைய திருச்சபைகளின் சார்பில் முழு ஆதரவை தெரிவித்தனர்.
சிறுபான்மை மக்களுடைய ஆதரவை நாங்கள் மனப்பூர்வமாக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். எங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் அம்மாவுக்குத்தான். ஆகவே இந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய குழுவினராக இரவு பகலாக நாங்கள் வேலை செய்து மறுபடியும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை முதலமைச்சராக இந்த தமிழ்நாடினுடைய சட்ட சபை தேர்தலிலே மகத்தான வெற்றியை அம்மாவுக்கு கிடைக்கும்படியாக எங்களுடைய ஒத்துழைப்பை, எங்களுடைய ஆதரவை, எங்களுடைய உழைப்பை, எங்களுடைய கரங்களை எல்லாவற்றையும் அம்மாவுக்காக நாங்கள் கொடுத்து எங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே இரட்டை இலை சின்னத்திற்கு மாத்திரமே.
கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியின் போது தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சருமான திரு ஆர் வைத்திலிங்கம், சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோரும் உடனிருந்தனர்.